அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வலசு தினேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸ்ல அஸ்ட்ரோ நியூமராலஜி ஜோதிடத்தில் எண் கணிதம் அப்படிங்கிற தலைப்புல சில டிப்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். Karma Transfer அடிப்படையில சில பேரோட பெயரை வந்து நம்ம பொருத்தமா வச்சோம்னா அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை வந்து அடைய முடியும். சில பேர் பாத்தீங்கன்னா பணக்காரர்களா இருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு பிச்சை அப்படிங்கிற ஒரு பேர் வரும். சோ அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களுக்கு ஆப்போசிட்டா இருக்கும் அந்த மாதிரி பெயர். அப்ப அந்த பெயருக்கான மீனிங் நம்ம ஜாதகத்துல தொழில் ஸ்தானத்துக்கு எப்படி தொடர்பாயிருக்கு, லாபஸ்தானத்துக்கு எப்படி தொடர்பாயிருக்கு, வருமான ஸ்தானத்துக்கு எப்படி தொடர்பாயிருக்கு அப்படிங்கிறத பொறுத்து நம்ம பெயர் வைக்கணும். சோ அப்போ ஒரு பெயரோட மீனிங்கான கிரகம் என்னன்னு தெரியணும். அதே மாதிரி அந்த பெயருக்கான நட்சத்திரங்களை அடிப்படையாக வச்சு நம்ம பெயர் வைக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய சூட்சங்கள் இருக்கு. இது Karma Transfer முறையில பெயர் வைக்கக்கூடிய மெத்தட். ஸோ இந்த மாதிரி நிறைய பாடத்திட்டங்களை நான் சொல்லிக் கொடுக்க போறேன். வகுப்பு வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த ஆண்டின் இறுதி நாள்ல வகுப்பு வகுப்பு நடக்க போகுது. இது வரைக்கும் நான் சேர்த்து வச்சிருந்த அத்தனை ஆராய்ச்சிகளையும் இந்த நியூமராலஜி சம்பந்தமான விஷயங்களை இந்த வகுப்புல சொல்லிக் கொடுக்க போறேன். விருப்பம் இருக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.